Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பப்பாளி தோட்டத்துக்கு இயற்கையான உரங்கள் வைக்கதை பார்க்கலாம். இயற்கையான உரங்களில் சாண உரம் தான் எல்லா செடிகளுக்கும் நல்லது. அதே மாதிரி தான் நாங்கள் எங்கள் பப்பாளிக்கும் சாண உரத்தை வைக்க போகிறோம். இப்போ சாண உரம் தான் எங்கள் தோட்டத்தில் வச்சுட்டும் இருக்காங்க. ஒன்றரை மாதம்தான் ஆச்சு இந்த பப்பாளி செடி வச்சு. இவ்வளோ செழிப்பாக வளர்ந்ததுக்கு காரணம் என்னென்னா தண்ணியும் அந்த இயற்கை உரங்களும் தான். இனி இந்த பப்பாளி செடி பெருசாக வளர்ந்து காய்க்கும் போதும் நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். எங்கள் தோட்டத்தில் இந்த பப்பாளி செடி குட்டியாக இருக்கும் போதும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம பப்பாளி செடியை ஒழுங்காக பராமரிக்கலைன்னா இந்த மாதிரி நிறைய நோய்கள்லாம் செடிகளுக்கு வந்துடும். இந்த பப்பாளி செடிக்கு நோய் அடிச்சிட்டு நம்ம இதுக்கு இயற்கை மருந்துகளை போட்டால் தான் இந்த பப்பாளி செடி சரியாகும்.
வா வா. ம், என்ன பாரு, சித்திய பாரு, சித்திய பாரு. வேணுமா? அது அது வெட்டு, அவன் அது வெட்டு. கம்ப்ளீட் போட்டதா?
இனி காலியாக இருக்க தரிசு நிலத்துலலாம் இன்னும் பப்பாளி செடி நடணும். எங்கள் தோட்டத்தில் நிறைய மஞ்சள் இளநீ இருந்து அதை நாங்கள் பறித்து குடித்தோம். இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறது நம்ம ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. எங்கள் தோட்டத்தில் நிறைய காய்கறி செடிகள் வைக்கிறதுக்காக நாங்கள் செடிகள்லாம் வாங்கி வச்சுருக்கோம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.